வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நவராத்திரி விழா, இன்னையிலேருந்து நவராத்திரி விழா பத்து நாளைக்கு கொண்டாடப்படுகிறது. அந்த விழாவின் சிறப்பு, நவராத்திரியின் சிறப்பு மற்றும் கதை மற்றும் பலன்கள் மற்றும் எப்படி பூஜை செய்வது என்பதை முழு விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரி நான்கு வகைப்படுகிறது. முதல்ல ஆஷாட நவராத்திரி, அடுத்தது சாரதா நவராத்திரி, அடுத்தது ஷியாமளா நவராத்திரி, அடுத்தது வசந்த நவராத்திரி. இதில் சாரதா நவராத்திரி தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. சாரதா நவராத்திரி இந்தியா முழுவதிலும் கொண்டாடப்படுகிறது. மிக விசேஷமாக சாரதா நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. நான்கு நவராத்திரிகள் வகைப்படுகின்றன. இதில் ஆஷாட நவராத்திரி ஆனி மாதத்தில் வருகின்றது. சாரதா நவராத்திரி புரட்டாசி மாதத்தில் வருகிறது. சியாமளா நவராத்திரி தை மாதத்தில் வருகிறது. மற்றும் வசந்த நவராத்திரி பங்குனி மாதத்தில் நடைபெறுகிறது. இப்போ இந்த நான்கு வகைப்படுகின்ற நவராத்திரி எந்தெந்த மாதத்தில் வருகின்றது என்பதை நம்ம பார்த்தோம். எத்தனை வகைப்படுகிறது மற்றும் எந்தெந்த மாதத்தில் இவைகள் கொண்டாடப்படுகிறது என்பதை பார்த்தோம். அதாவது நவராத்திரி ஏன் கொண்டாடப்படுகிறது, ஏன் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது என்பதை இப்போ பார்ப்போம். அதாவது தேவர்களும் மக்களும் மகிழ்ச்சி அடைவதற்காகவே மகிஷாசுரன் என்ற அசுரனை பராசக்தி வதம் பண்ணி போர் புரிந்து அழித்தாளாம். மகிஷாசுரனை அழித்த தினமே நவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. மகிஷனின் அழிவே நவராத்திரி என்பதாகும். அன்னை பராசக்தி மகிஷாசுரனை போர் புரிந்து வெற்றி அடைந்த தினங்களே நவராத்திரி தினமாக கொண்டாடப்படுகிறது. போர் புரிந்து வெற்றியடைந்து மகிஷாசுரனை அழித்து வதம் செய்த தினங்களே, அந்த நாட்களே ஒன்பது தினங்களும் நவராத்திரி தினமாக உலகமெங்கும் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது.
நவராத்திரி சிறப்பை பற்றி பார்க்கலாம். நவராத்திரி சிறப்பே அதன் கொலுப்படி தாங்க. உலக உயிர்கள் அனைத்தும் ஒன்றே மற்றும் சமமே என்பதை வலியுறுத்துவதற்காகவே இந்த நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இறைவன் படைப்பில் அனைத்து உயிர்களும் சமமே என்பதை வலியுறுத்துவதற்காகவே இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்படுகிறது. ஏனென்றால் நாம் கொலுப்படி வைக்கும்போது ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு விதமான பொம்மைகளை அலங்காரம் செய்து நம்ம வைப்போம் இல்லையா? ஓரின உயிரினங்கள், அதாவது ஊர்வன உயிரினங்கள், எல்லா உயிரினங்களையும் நாம் வைத்து வழிபடுகிறோம் இல்லையா? அதனால் இறைவன் கண் முன்னாடி நாம் அனைவரும் சமம், அனைத்து உயிர்களும் சமம் என்பதை வலியுறுத்துவதற்காகவே இந்த நவராத்திரி மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இப்போ விரத மகிமையை பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த விரதத்தை பற்றி யாராலும் வார்த்தையில் கூற முடியாதுங்க. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த மகிமையுடைய நவராத்திரி விரதமாகும். ராமர் கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்திலே அவர்கள் விரதமிருந்து இந்த நவராத்திரியை கடைபிடித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நவராத்திரி ஒன்பது தினங்களும் விரதம் இருக்க முடியாதவர்கள் செவ்வாய் நவராத்திரி செவ்வாய்க்கிழமை அல்லது நவராத்திரி வெள்ளிக்கிழமை அன்றே பெண்கள் விரதமிருந்து அன்னை பராசக்தியை வேண்டி வரன்களை கேட்பார்களாம். அப்பொழுது அன்னை பராசக்தி அவர்கள் வேண்டுதல்களை கேட்டு அருள் புரிவாளாம் என்பது ஐதீகம். அதாவது இந்த நவராத்திரி என்றால் ஒன்பது தினங்கள். இந்த ஒன்பது தினங்களை மூன்று மூன்றாக பிரித்துக்கலாம். முதல் மூன்று நாள், அடுத்தது மூன்று நாள், அடுத்த மூன்று நாள். இந்த ஒவ்வொரு நாள்லையும் ஒரு ஒரு கன்னிப்பெண்ணை நாம் தெய்வமாக, அந்தந்த நாளுக்குரிய தெய்வமாக நினைத்து வணங்கிட துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி போன்ற அனைத்து தேவியரும் முப்பெரும் தேவியரின் அருள் நம் வீட்டிற்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம் இல்லத்திற்கு அவர்களே வருவார் என்பது ஐதீகம். அதனால் இந்த நவராத்திரி தினம் இருக்கும் பொழுது நாம் கன்னி பெண்களை மற்றும் பெண்களை வீட்டுக்கு அழைத்து வெற்றிலை பாக்கு தாம்பூலத்தை அவர்களுக்கு வழங்கிட நம் இல்லத்தில் அஷ்ட ஐஸ்வர்யம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. இப்போ நம்ம அந்த நவராத்திரியை எப்படி நம்ம வணங்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். முதல் நாள் நவராத்திரி மகேஸ்வரி தாயை வணங்க வேண்டும். மகேஸ்வரி தாயை நாம் நினைத்து ஓம் மகேஸ்வரி தாயே போற்றி, ஓம் மகேஸ்வரி தாயே போற்றி, ஓம் மகேஸ்வரி தாயே போற்றி என்று மனதார மகேஸ்வரி தாயை நினைத்து பூஜிக்க மகேஸ்வரி தாயின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இரண்டாம் நாள் நவராத்திரி அன்று ராஜராஜேஸ்வரியை நாம் வழிபட வேண்டும். அதாவது மனதார ஓம் ராஜராஜேஸ்வரி தாயே போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரி தாயே போற்றி, ஓம் ராஜராஜேஸ்வரி தாயே போற்றி என்று அவளை நினைத்து அவளுடைய திருநாமங்களை நாம் உச்சரிக்க ராஜராஜேஸ்வரியின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மூன்றாம் நாள் நவராத்திரி அன்று வாராகி அன்னையை நினைத்து வழிபட சகல சௌபாகியங்களும் நமக்கு வந்து சேரும். ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி, ஓம் வாராகி தாயே போற்றி என்று வாராகி அன்னையை நினைத்து மனதார அவளுக்குரிய நாமத்தை சொல்லிக்கொண்டு வந்தால் நமக்கு அனைத்தும் வசியமாகும் மற்றும் வெற்றி உண்டாகும் என்பது நம்பிக்கை. நான்காவது நாள் மகாலட்சுமி தாயாரை நினைத்து நம்ம பூஜை செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாய்க்குரிய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி என்று மகாலட்சுமிக்குரிய மந்திரத்தை உச்சரித்து நாம் வணங்கிட அஷ்ட ஐஸ்வர்யம் மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஐந்தாம் நாள் நவராத்திரியின் போது நாம் வைஷ்ணவி தாயை வணங்கிட அனைத்து செல்வமும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. ஓம் வைஷ்ணவி தாயே போற்றி, ஓம் வைஷ்ணவி தாயே போற்றி, ஓம் வைஷ்ணவி தாயே போற்றி என்று அம்பாளின் நாமத்தை மனதார ஜபித்து வந்தால் நமக்கு நன்மை உண்டாகும் என்பது நம்பிக்கை. ஆறாம் நாள் நவராத்திரி அன்று கௌமாரி அன்னையை நினைத்து மனதார கௌமாரியின் மந்திரத்தை ஜபித்து வந்தால் நமக்கு சகல நன்மைகளும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. ஓம் கௌமாரி தாயே போற்றி, ஓம் கௌமாரி தாயே போற்றி, ஓம் கௌமாரி தாயே போற்றி என்று நாம் அம்பாளுக்குரிய நாமங்களை உச்சரிக்க வேண்டும். ஏழாம் நாள் நவராத்திரியின் போது சாம்பவி தாயை நினைத்து நாம் அம்பாளுக்குரிய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஓம் சாம்பவி தாயே போற்றி, ஓம் சாம்பவி தாயே போற்றி, ஓம் சாம்பவி தாயே போற்றி என்று அவளுடைய மந்திரத்தை ஜபித்து வந்தால் நமக்கு அனைத்தும் வெற்றி உண்டாகும் என்பது நம்பிக்கை.
எட்டாம் நாள் நவராத்திரி அன்று நாம் நரசிம்ம தேவியை நினைத்து நாம் வழிபட வேண்டும். ஓம் நரசிம்ம தேவியே போற்றி, ஓம் நரசிம்ம தேவியே போற்றி, ஓம் நரசிம்ம தேவியே போற்றி என்று அம்பாளுக்குரிய நாமங்களை உச்சரித்து நாம் வழிபட வேண்டும். ஒன்பதாம் நாள் நவராத்திரியின் போது சரஸ்வதி தாயை வணங்கிட வேண்டும். சரஸ்வதி தாய்க்கு பூஜை செய்து அம்பாளுக்குரிய நாமங்களை கூறினால் குழந்தைகள் படிப்பில் மேம்படும் மற்றும் புத்தி கூர்மை உண்டாகும் மற்றும் கல்வியில் சிறந்து விளங்குவர். ஓம் சரஸ்வதி தாயே போற்றி, ஓம் சரஸ்வதி தாயே போற்றி, ஓம் சரஸ்வதி தாயே போற்றி என்று சரஸ்வதி தாய்க்குரிய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இவ்வாறு ஒன்பது நாளும் நாம் விரதம் இருந்து அந்த நவராத்திரியின் போது நாம் ஒன்பது நாளும் சுண்டல் செய்து வர சுமங்கலி பெண்களுக்கு, கொலு பார்க்க வரும் பெண்களுக்கு சுண்டல் மற்றும் தாம்பூலத்தை கொடுக்க வேண்டும். இந்த ஒன்பது நாள் நவராத்திரியின் போது வீடுகளில் மாலை நேரங்களில் ஆறு மணி அளவில் இன்னிசை பாடல்கள் ஒலிக்க விட வேண்டும். அதாவது தெய்வ பாடல்கள், லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி மற்றும் அம்மன் பாடல்களை வீட்டில் ஒலிக்க விட வேண்டும். அப்பொழுது வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் நிரம்பி இருக்கும் மற்றும் எதிர்மறை ஆற்றல்கள் மற்றும் எதிர்மறை துஷ்ட சக்திகள் எல்லாம் விலகி போகும் என்பது ஐதீகம். இப்போ கொலு பொம்மைகளை எப்படி எடுத்து வைக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். அதாவது நவராத்திரிக்கு முதல் நாள் பொம்மைகளை சுத்தம் செய்து அடுக்கி வைக்க வேண்டும். அதே போன்று விஜயதசமிக்கு மறுநாள் பொம்மைகளை படுக்க வைக்க வேண்டும். பிறகு அனைத்து பொம்மைகளையும் சுத்தம் செய்து பத்திரமாக ஒரு பெட்டியில் போட்டு அடுத்த வருடத்திற்கு எடுத்து வைக்க வேண்டும். அதாவது நவராத்திரியின் சிறப்பை பற்றி நம்ம பார்த்தோம், எப்படி விரதம் இருப்பது என்பதை பார்த்தோம். நவராத்திரி ஒன்பது நாள் எப்படி நாம் அன்னையை நினைத்து பூஜை செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம் மற்றும் நவராத்திரியின் பலன்களை நாம் இப்போ பார்த்தோம். அதாவது நமக்கு பெண்கள், அதாவது முக்கியமாக பெண்களுக்குரிய நவராத்திரி தினமாகும். பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். இப்படி செய்தால், அதாவது தாம்பூலம் கொடுக்க கொடுக்க பெண்களின் மாங்கல்ய பலம் கூடும் என்பது ஐதீகம். அதனால் இந்த நவராத்திரி ஒன்பது நாளும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். நான் ஏற்கனவே நவராத்திரி இல்லாத வீடுகளில் எப்படி வழிபடுவது, அம்மனை நினைத்து எப்படி வழிபாடு செய்வது என்பதை நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதாவது கொலுப்படி வைக்கலை அப்படின்னா என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் ஒரு வீடியோவாக பா போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும், மேலும் புண்ணியம் கிட்டும். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.